Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் திருவாஞ்சியம், ஸ்ரீ வாஞ்சியம்னு கூறுவாங்க. தல சிறப்பு பார்த்தீங்களா, திருமால் தன்னை விட்டு பிரிந்து போன திருமகளை மீண்டும் பெற சிவபெருமானை பூசித்து பேறு பெற்ற தலம். திருவினை வாஞ்சித்த தலமாததால் திருவாஞ்சியம் என ஆயிற்று. இத்தலத்தில் இறப்பார்க்கு இமயவாதனை இல்லை என்பார். கோயிலின் கூற்றுவனுக்கு தனி சன்னதி உள்ளது. பிரம்மன், பாராசர், அக்னி போன்றோர் பூசித்த தலம். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில திருக்கோயில் திருக்கோலத்தில் நீராடுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்படுது. திருவாஞ்சியம், திருசாயாக்காடு, திருவிடை மருதூர், திருவையாறு, திருமயிலாடுதுறை இத்தில் தலங்களை நீராடி இறைவனை தரிசிக்க கங்கையில் நீராடிய புண்ணியமும் காசியில் தரிசனம் செய்த பலனையும் பெறலாம். நால்வரும் போற்றிய அற்புதமான நற்றலம். பதிக வரலாறு. திருக்கடுவாய்க்குறை புத்தூர் இறைவனை வணங்கி pathigam பாடிய பின்னர் திருவாஞ்சியம் வந்து பெருமானை வணங்குகிறார் அப்பர். திருமுறையில் 5ல் 67, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 216. இறைவன் வாஞ்சிநாதர், இறைவி வாழ வந்த நாயகி. தலவிருட்சம் சந்தன மரம், தீர்த்தம் குப்த கங்கை தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். படையும் பூதமும் பாம்பும் புல்வாய் அதில் உடையும் தாங்கிய உத்தமனாருக்கு இடம். புடை நிலாவிய பூம்பொழில் vanjiam அடைய வல்லாருக்கு அல்லல் ஒன்றும் இல்லையே. படைக்கலன்களும் பூதமும் அறவும் மான்தோல் உடையும் அணிந்து உத்தமராக விளங்கும் இறைவனுக்கு இடமாவது பக்கங்களில் பூம்பொழில் சூழ்ந்த திருவாஞ்சியம். அத்தலத்தை அடைய வல்லாருக்கு துன்பம் ஒன்றும் இல்லை. பரம்பையும் பசுவும் படுத்து பல திரவும் முடையோர் திகழும் பதி கரை பிறைச்சடை கண்ணுதல் சேர் தரு சிறப்புடைய திருவாஞ்சியம் சேர்மினே. பறவை வடிவாகிய யூபஸ் தூண் நாட்டி ஓமம் செய்து பசுவிற்கு வாயுரை கொடுத்து ஆராதித்து போற்றும் சிறப்பு கொண்ட மறைவல்லார் பலர் வாழும் தலம் திருவாஞ்சியம். இத்தலத்து ஈசன் நஞ்சுண்டதால் கண்டத்தில் கரையுடையோனாகி நீலகண்டனாய் பிறைச்சந்திரனை சடைமுடியில் சூடி நெற்றியில் கண்ணுடையவராய் விளங்குவார். அவரை சார்ந்து வாழ்வீராக.
கருடன் வடிவம் போல அமைக்கப்படும் வேள்வி தூண் பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டு எரியோம்ப சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின் தாழ் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே என்பார் ஆளுடைய பிள்ளையார். புற்றில் ஆடவரோடு புனல்மதி தெற்று செஞ்சடை தேவர் பிரான் பதி சுற்று மாடங்கள் சூழ் திருவாஞ்சியம் பற்றி பாடுவாருக்கு பாவம் இல்லையே. புற்றில் வாழ்ந்தாடும் இயல்புடைய அரவினோடு கங்கையும் பிறையும் சேர்ந்து விளங்கும் செஞ்சடையுடைய தலைவன் வாழும் தலமாவது சுற்றிலும் மாடங்கள் சூழ்ந்ததுமான திருவாஞ்சியத்தை பற்றி பாடுபவர்களுக்கு பாவம் இல்லை. அங்கமாறும் அருமறை நான்குடன் தங்கு வேள்வியர் தாம் பயிலும் நகர் செங்கன்மால் இடமார் திருவாஞ்சியம் தங்குவார் தாம் அமரர்க்கு அமரரே. அமரர்க்கு அமரராகிய நம் இறைவர் ஆற்றங்களும் நான்மறைகளும் இடம்பெறும் வேள்விகளை செய்யும் அந்தணர்கள் மலிந்த நகரான திருவாஞ்சியத்தில் சிவந்த கண்ணனுடைய திருமாலை இடமமாக கொண்டு விளங்குபவர். நீர் பூசி நிமிர்ச்சடை மேற்பிறை ஆறும் சூடும் அடிகள் உரைப்பதிமாறு தான் ஒருங்கும் வயல் vanjiam தேறி வாழ்பவருக்கு செல்வமாகுமே. சிவபெருமான் திருநீறு பூசி ஒளிரும் மேனியர், சடைமுடியில் பிறைச்சந்திரனையும் கங்கையும் சூடியவர். இவர் மேவும் தலம் வளப்பான நெல்லிற்கு மாறாக உள்ள கோரை, பூச்சி, நீரில்லா தன்மை, பருவநிலை கோளாறு, வெள்ளம், சத்தற்ற மண் ஆகியனை அழித்து மேவும் வயல்களில் சிறப்புடைய வாஞ்சியமாகும். இத்தலம் சார்ந்து இறைவனை போற்றுவோர் பெரும் செல்வத்தை அடைவார். அற்று பன்றின்றி பற்றின்றி யாரையும் இல்லவர்க்கு உற்ற நற்றுணையாவன் உரைபதி. தெற்று மாடங்கள் சூழ் திருவாஞ்சியம் கற்று சேர்பவருக்கு கருத்தாவதே. பாசமாகிய கட்டுக்கள் நீங்கி பற்று நீங்கி என்பதே இன்று யாவருக்கும் இல்லாதாருக்கும் பொருத்தமான துணையாக இருக்கும் இறைவன் எழுந்தருளி இருக்கும் இடமும் விண்ணை தொடுகின்ற மாடங்கள் சூழ்வதுமாகிய திருவாஞ்சியத்தை ஓதி அதன் கண்முன் சேரும் அடியார்களின் கருத்தாய் அமைபவன் பெருமானாவான். அருக்கன் அங்கி யமனோடு தேவர்கள் திருத்தும் சேவடியான் திகழும் நகர் ஒருத்தி பாகம் உகந்தவன் vanjiam அருந்தியால் அடைவாருக்கு இல்லே அல்லலே. கதிரவன், அக்னி, கூற்றவன் மற்றும் விண்ணவர் தவறு செய்த காலத்தில் அவர்களை நல்வழிப்படுத்தி அருள்பாலிப்பவர் சிவபெருமானாவார். இப்பிரான் திகழும் தலம் உமையை ஒரு பாகமாக கொண்டு விரும்பி உறையும் திருவாஞ்சியமாகும். இத்தலத்தை விருப்பமோடு போற்றி புகழ்வாருக்கு என்றும் அல்லல் இல்லையே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி.